கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேதவசனம் யோவான் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல இயேசு கிறிஸ்து அவர் பண்ண முதல் அற்புதம், ஒரு கல்யாண வீட்டுல திராட்சரசம் குறைபடும் போது தண்ணி திராட்சரசம் மாட்டி கொடுக்குறார். கொடுக்க அங்க ஒரு பெரிய ஒரு செழிப்பு, ஒரு சமாதானம், ஒரு ஆசீர்வாதமான ஒரு இது கொடுக்குறார். அந்த பண்ணது பிறகுதான் சீஷர்கள் நம்பிக்கை வைக்கிறாங்க. கர்த்தருடைய மகிமை மெய்யாக இவர்தான் தேவன், இவரால் அற்புதம் செய்ய முடிகிறது, இவர் தான் அப்படி நம்பும் போது அவர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்கிறாங்க. ஸோ விசுவாசிக்கிறாங்க, சுவிசேஷம் அவங்க கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாங்க, அநேகத்தை ஏற்றுக்கொள்ளாங்க. நம்ம வாழ்க்கையிலுமே இன்னைக்கு யாராவது கர்த்தரை அறியாதவங்களா இருப்பாங்க, புறஜாதியில எங்கேயோ இருப்பாங்க, கர்த்தரை அறியாத இயேசு கிறிஸ்துவனோ அறியாதவங்களா இருந்தாங்கன்னா அவங்க கர்த்தர்ட்ட வரும்போது கண்டிப்பா கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். ஏன்னா எல்லாரும் கர்த்தர்ட்ட வரணும், ஒரு ஏதோ காரணத்தை வருவாங்க, வியாதினாலேயோ ஒரு பொருளாதார பிரச்சனாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால கர்த்தர் ஆண்டவரேன்னு எல்லா பக்கம் வழி இல்லாம வரும்போது அந்த திராட்சரசத்தை தண்ணீர் திராட்சரசம் மாட்டும் அதே தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை பண்ணுவார். அதை பண்ணி நீ உங்களை கண்டிப்பா சாட்சியா மாட்டுவார். அது எதுக்குன்னா நீங்க அவரில் விசுவாசம் வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு கர்த்தருக்கு தெரியவே செய்யாது, எதுவுமே கர்த்தரை பத்தி தெரியாது. அப்போ முதல்ல உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை அனுபவிக்கும் போது நீங்க ஆமா அவர் சொல்றது உண்மை சொல்லி விசுவாசிக்கீங்க. அது எதுக்குன்னா நீங்க அடுத்ததான் இருக்கு, அடுத்த ப்ரொசீஜர் எல்லாமே இருக்கிற அடுத்து பார்த்தீங்கன்னா சீஷர்கள் விசுவாசம் வைத்தாலும் இருக்கும். இந்த அற்புதம் எதுக்கு உங்களுக்கு பண்றாருன்னா அடுத்து நீங்க அவர்கிட்ட விசுவாசம் வைக்கணும், விசுவாசம் வந்து கர்த்தருக்குள் வளரணும், வசனங்களை படிக்கணும், கர்த்தருக்கு பிரியமாக வாழணும், பரிசுத்தமா வாழணும், இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும், பரலோகத்துக்கும் போனோம். பிரதானமே பரலோகம் தான், பரலோகத்துக்கும் போனோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி நம்ம அர்ப்பணிக்கணும். அதுக்கு நம்ம இது லாங் ப்ராசஸ் ஆக்சுவலா. இந்த வேலையில அப்படி யார் இருப்பாங்கன்னா, இந்த யாராவது புதுசாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்குள்ள யாராவது வந்தீங்கன்னா, ஏதாவது கர்த்தரை பற்றி தெரியவே செய்யாது, இயேசு கிறிஸ்து பற்றி தெரியாது அப்படி வந்தீங்கன்னா, இதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு எந்த கஷ்டமா இருந்தாலும், ஏதாவது எதுல நீங்க கஷ்டப்பட்டு கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஒரு விடுதலை கொடுப்பார். அந்த விடுதலை உங்களை கண்டிப்பாக நீங்க அந்த விடுதலை நிமித்தம் கர்த்தரை அறிஞ்சு அதுக்கப்புறம் வேத வசனம், வேத பரிசுத்த நிமித்தம் நீங்க அந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுங்க, பரிசுத்த வாழ்க்கை வாழுங்க, பரலோகத்துக்கும் ஆயத்தமாவீங்க. அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் உங்களை நீங்க ஒப்பு கொடுப்பீங்க. அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.